இலங்கையின் சுவையான தேங்காய் ரொட்டி.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து ஒரு அருமையான இலங்கையின் சுவைமிக்க தேங்காய் ரொட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அதை கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு ஐநூறு கிராம் கோதுமை மா, தேவையான அளவு உப்பு, அரை முடி தேங்காய், சின்ன சீரகம் போடுற அளவு நான் அப்புறம் சொல்கிறேன், நல்லெண்ணெய், தண்ணி, இந்த வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய். ஊரில் வந்து சின்ன வெங்காயம் போடுறது, சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போடுறேன். ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய். இப்போ இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் வடிவாக நாங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் பாருங்க நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இந்த மாதிரி அரைக்கேக்கில் வந்து பிள்ளைகளுக்கு வாயில் வெங்காயம் கடிபடாது, எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்றதுக்காக தான் ஓரளவு தான் உரைப்பு போட்டிருக்கிறேன். உரைப்பு தேவைன்னு சொன்னால் கூட போடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு. இது வந்து ஐநூறு கிராம் மான்றபடியாக நான் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். ஒரு கரண்டி சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி போட்டால் போகணும். அஞ்சு கிராம் போட்டால் போதுமானதாக இருக்கும். அதோட வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் அரை முடி தேங்காய், அரை கிலோவுக்கு அரை முடி தேங்காய் போடுறேன். அப்போ தான் அந்த தேங்காய் ரொட்டி ருசியாக இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரைக்கரண்டி நச்சீரகம். இது வந்து ஆப்ஷன் தான், டேஸ்ட்டுக்காக நான் போடுறது.
இது நீங்கள் விரும்பினால் போடலாம், இல்லாட்டி போடாமல் விடலாம்.
அதே மாதிரி இதை வந்து முதல் எல்லாத்தையும் சேர்ற மாதிரி இந்த மாதிரி கலக்கிடுவோம். குழச்சி போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கிளறி விடுவோம். இந்த இந்த மாவும் தேங்காய் எல்லாம் சேர்ற மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து இந்த அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் அதை வந்து உள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு இதோட வந்து கொஞ்சமாக ஒரு பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி நல்லெண்ணெய். அது வந்து நாங்கள் சுட்டு எடுக்கல வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த நல்லெண்ணெய் விட்றேன். அப்போ எல்லாம் சேரைக்குள்ள நல்லா இருக்கும். தேங்காயிலையும் வந்து எண்ணெய் தன்மை இருக்கிறதுனால இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக குழைக்கணும். குழைச்சி போட்டு நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைக்க போகிறேன். எல்லாத்தையும் குழைச்சி போட்டு எடுத்து காமிக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வடிவாக அடித்து குழைக்கணும். அப்போ தான் ரொட்டி நல்லா வரும். சரியா? நான் உழைச்சி குழைச்சி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடித்து குழைச்சிட்டேன். குழைச்சா இப்போ இந்த மாதிரி பதத்தில் எடுக்கணும். இதுக்கு வந்து பாருங்க, நான் அந்த வெங்காயம் பச்சை மிளகாயம் அடித்து போட்டனால அது தண்ணித்தன்மை தானே, மற்ற எண்ணெய் முடைகளை வந்து தண்ணி பெருசாக தேவை வராது. கொஞ்சம் அளவாக பார்த்து தண்ணி விடணும். இந்த ரேஞ்சில் இருக்கணும். பாருங்கோ, அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. இதை வந்து இப்படி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிருவோம். அப்போ தான் அந்த உள்ளே வந்து எல்லாம் சேர்ந்து தேங்காய், இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து வரைக்குள்ள அருமையாக இருக்கும். இது வந்து நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா விருப்பம் இல்லாத, உரைப்பு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்க தேவையில்லை. தனியாக வெங்காயத்தை போட்டு செய்தீங்கன்னாலே நல்லாயிருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் இப்போ இந்த மாதிரி மூடி வச்சுட்டு பிறகு எடுத்து செய்யக்க காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை மணி நேரமாச்சு பாருங்க, எல்லாம் நல்லா பதமாக சொப்டாக வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வைப்போம். நான் இந்த மாதிரி இந்த சைஸில் எல்லாத்தையும் இந்த மாதிரி வச்சுட்டா ரொட்டி சூப்பராக இருக்கும். இப்படி செய்து போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் வந்து அதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் இலகி வரும். அப்புறம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கிலோவுக்கு வந்து நான் எட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். எட்டு ரொட்டி வரும். அப்போ ஆளுக்கு ரெண்டு ரொட்டி எடுக்கலாம். நல்லா இருக்கும். இது செய்து பார்க்கணும் பாருங்கள், செய்து பார்க்கணும் நீங்கள் கண்டிப்பாக அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் பிறகு வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி விட்டுட்டு பிறகு தட்டி எடுத்துட்டு சட்டியில் போட்டு எடுக்கணும். பிறகு அதை காமிக்கிறேன். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு. கொஞ்சம் இப்படி மா தூவி போட்டு ரொட்டியை வந்து இப்போ வந்து தட்டி எடுப்போம். நான் இப்போ இந்த உருட்டுக்கட்டை வச்சு மெல்லிசாக தட்டி எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுங்கள். அப்போ ரொட்டி வந்து நல்ல பதமாக வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டேன். நல்ல மெல்லிசாக தட்டி எடுத்தாச்சு. அடுப்பு சுட்டுருச்சு. அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விட்டுட்டு இதை போட்டு எடுக்கலாம். சட்டி இப்போ நல்லா சூடாக இருந்துச்சு. இப்போ ஒவ்வொன்று ஒன்றா போட்டு எடுப்போம். இதுக்கு வந்து எண்ணெய் ஒன்றும் தேவையில்லை. இப்படியே இதிலேயே போட்டு எடுக்கலாம். ஏன்னு சொன்னால் இதுக்கு ஏற்கனவே நல்லெண்ணெய் விட்டுருக்கு, தேங்காயம் இருக்கிறதுனால அந்த எண்ணெய் தன்மை இருக்கும். அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. இந்த மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். அடுப்பை வந்து ஒரு அளவான சூட்டில் விடுங்கோ. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து மொறுமொறுப்பாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து இப்படி இந்த மாதிரி திருப்பி விடுங்கோ. பாருங்கோ எவ்வளோ அழகாக பாருங்க. சூடு கணக்காக இருந்தால் இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போ ஒரு நிமிஷம் மற்ற பக்கம், இந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம், இன்னொரு தடவை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒரு ரொட்டி சுடுறதுக்கு நாலு நிமிஷம். அப்போ தான் அழகாக வெந்து வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஒவ்வொரு நிமிஷம் ரெண்டு பக்கம் விட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு, ரெண்டு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வரும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா ரொட்டி? இந்த பதத்தில் எல்லா ரொட்டியையும் சுட்டு எடுப்போமா.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையின் சுவைமிக்க தேங்காய் ரொட்டி இந்த மாதிரி முறையிலையும் செய்யலாம், பல முறைகளில் செய்யலாம். அதில் இது ஒரு முறை. அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். இதுக்கு சம்பல், இடித்த சம்பல், அது இப்போ இலங்கையில் சொல்கிறது கட்டை சம்பல்னு சொல்லி அதுவும் நல்லா இருக்கும். மாசு சம்பல், மாசி சம்பல் அதுவும் நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் சம்பல், எல்லா விதமான சம்பல்களுக்கும் சூப்பராக இருக்கும். தனியாகவே சாப்பிடலாம், தனியாகவே சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா தேங்காயோட தேங்காய் நிறைய போடுறதுனால டேஸ்ட்டு அதிகமாக இருக்குது, நல்லா இருக்கும். உண்மையிலேயே இது வந்து எல்லாம் இருக்குது. நான் வந்து அதில் வந்து நச்சீரகம் போட்டிருக்கேன், அந்த டேஸ்ட்டும் வருது, அருமையாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செய்து பாருங்க. செய்து ஒரு சம்பளம் பக்கத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.